பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள். சுபமுகூர்த்த நாள். சஷ்டிவிரதம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரங்கள்: இராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சந்திராஷ்டமம். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம் தயிர் வழங்கி வழிபாடு செய்யலாம். நட்சத்திரம் திதி அதிகாலை நான்கு மணி ஏழு நிமிடம் மணி வரை உத்திரட்டாதி, பின்னர் ரேவதி. காலை முற்பகல் பத்து மணி பன்னிரண்டு நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. சுபகாரியங்கள் செய்ய நல்ல நாள். நகை வாங்க, புதிய ஆடை அணிய, கடை திறக்க சிறந்த நாள். இன்று நல்ல நேரத்தில் செயல்பட்டு எல்லா நன்மைகளையும் பெற வாழ்த்துக்கள்.